NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த 2025 கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய, நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட 2 கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ 2 கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலை நாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் கவலைகளையும் கஷ்டங்களையும் கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணனே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியல, போராடிக்கிட்டே இருக்கேன். போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்காதா, உண்மையான ஒரு திறமைக்கு மதிப்பு கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தில் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பீங்க. இப்போ குருவின் பார்வை கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் குரு என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு இங்கே பொருளாதாரத்தை ஈட்டு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊரில் போய், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூரில் போய் நீங்கள் உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய வேலையோ நீங்கள் செயல்படுத்துவதாக இருந்தால் உறுதியாக லாபம் உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மனசு தான் வேணும். நான் தனுசு ராசி மேக்சிமம் வந்து எப்படியா நமக்கான அங்கீகாரம் நம்மளுடைய பிறந்த ஊரில் வாங்கணுங்கிற ஒரு என்ன சொல்லணும்னா தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா, உள்ளூர்காரனா நீ, அப்படியா, பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களை அசால்ட்டாக விட்டுருவாங்க. ஆனால் வெளியூர்காரனுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இந்த உலகம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்க. அதனால் தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் வெளியூர் பயணங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு வேலை விஷயமாகவோ அல்லது தொழிலுக்காகவோ வெளியூர் பயணங்கள் வந்தால் மிஸ் பண்ணாமல் செயல்படுத்துங்க. நீங்கள் அதை செயல்படுத்தி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக வெளியூரில் போய் வேலை பார்க்க வேண்டாம்னு நினச்ச உங்களுக்கு கூட வெளியூர்லேயே வேலை பார்த்துலாமப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஆனால் நிரந்தரமாக இருக்க மாட்டீங்க. தனுசு ராசி வந்து வெளிநாடு, ஒரு வெளியூரில் வேலைக்கு போனாலும் சரி அல்லது வெளிநாடுக்கு வேலைக்கு போனாலும் சரி, நிரந்தரமாக இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு. பூர்வீகத்தில் தான் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் கணவருடைய ஒரு அன்பான செயல்பாடுகள், கணவருடைய எல்லா விதமான ரியாலிட்டியான உணர்வுபூர்வமான விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிறாம நிறையா டிப்ரெஷனை உண்டு பண்ணி உங்களை பாடாப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்துகிறாரு, உங்களுக்கு அதிகமான அழுத்தத்தை கொடுக்குறாரு. ஒரு சந்தோஷம்னா என்னன்னே புரிய வைக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய கணவர் டிஸ்டர்ப் பண்ணால் அந்த நிலை மாறும்.
உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய தனித்துவம், நீங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிற உழைப்பு, நீங்கள் குடும்பத்துக்காக காட்டுற அன்பு, நீங்கள் இப்போ உங்களுடைய ஒரு என்ன சொல்கிறேன்னா ரியாலிட்டியான ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிந்து கொண்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அந்த அளவுக்கு கிரகங்கள் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களுக்கு கொடுக்கிறது. தனுசு ராசி ஆண்களுக்கு வேலையில் உள்ள பிரச்சனையில் ஒரு முடிவு கிடைக்கும். நீங்கள் செய்யாத ஒரு தவறுகளை செய்த மாதிரி ஒரு வடிவமைத்து உங்களை ஒரு மாய வலையை சிக்க வச்சது, உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க, நீங்கள் கோபத்தில் அனுப்பின எஸ்எம்எஸ் வச்சுட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறது, இப்படிலாம் யார் செஞ்சாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கான சூழ்நிலைகள், அவர்கள் செய்த தவறை அவர்களே ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. இந்த மாதம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது தேவையில்லாமல் ஆசை வார்த்தையை காட்டுவாங்க, அது கிடைச்சிடும் இது கிடைச்சிடும் கையெழுத்து போட சொல்லுவாங்க. அப்படி இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிட்டுறாதீங்க, தலையிட்டால் பிரச்சனை. அதுபோல் வண்டி வாகனங்களில் போகும்போது உங்களுக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடாமல் போகிறது, லைசன்ஸ் இல்லாமல் போகிறது, ஆர்சி புக்கெல்லாம் கண்டுக்கிறாமல் வச்சுக்கிறாமல் இருக்கிறது, இதெல்லாம் மட்டும் செய்ய வேண்டாம். ஏனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் அமர்ந்து செயல்படுவதனால் நீங்கள் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கம் சார்ந்த விதிமுறைகளை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சூரியன் வழிபாடு, சூரிய பகவானை காலைல முடிஞ்சளவு 5:30 மணிக்குள்ளே நமஸ்காரம் பண்ணுங்கள். மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு.